சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் மாதம்பட்டி ரங்கராஜை சோசியல் மீடியாவில் தலையில் வைத்து கொண்டாடுச்சு. இவர் அந்த வீட்டில் சமைச்சாரு, உச்ச பிரபலத்தில் வீட்டில் விசேஷத்தில் அசத்திட்டாரு, இதுதான் ராஜ விருந்தா அப்படின்னு பலருமே உச்சிக்குட்டி இவரினுடைய சமையலை ரசித்து ருசித்து பாராட்டி வந்தாங்க. ஆனால் இன்றைய நிலைமையே வேறு விதமாக மாறியிருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜின் வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். பாலக்கோட்டை சேர்ந்த சமையல்காரர் தான் madhampatty rangaraj. அவர் என்னுடைய அப்பா தங்கவேலு. சிறு வயதிலேயே தந்தையை இறந்துவிட குடும்பத்தினுடைய பொறுப்பு மாதம்பட்டி ரங்கராஜின் அப்பா தங்கவேலு தோளுக்கு வந்ததால் குடும்பத்தை காப்பாற்ற தனது 18 வயதில் பெங்களூரில் ஹோட்டலை தொடங்கி நடத்தி வந்திருக்கிறாரு ரங்கராஜின் அப்பா தங்கவேலு. ஆனால் அந்த நேரத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக அந்த ஹோட்டல் இழுத்து மூடப்பட்டிருக்கு. இதையடுத்து மீண்டும் கோவைக்கு வந்த தங்கவேலு பண்ணையில் வேலை செய்த ஒரு பெண்ணை குடும்பத்தின் எதிர்ப்பை மீறி காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டார். குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற கடமை இருந்ததால் கிடைக்கும் வேலைகளை செய்து வந்தார். ஆனாலும் அவர் தனக்கு தெரிந்த சமையல் தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு முடிவு செய்து லக்ஷ்மி கேட்டரிங் சர்வீஸ் என்கிற பெயரில் கேட்டரிங் சர்வீஸ் ஒன்றை தொடங்கி நடத்தி வந்தார். தங்கவேலினுடைய மூத்த மகனான ரங்கராஜுக்கும் தந்தை போல சமையல் மீது ஆர்வம் இருந்திருக்கு. கோயம்புத்தூரில் அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை படித்த ரங்கராஜ் 10ஆம் வகுப்பு படிக்க டவுனில் இருக்கும் பள்ளியில் சேர்க்கிறார். அந்த பள்ளியிலேயே திறமையான மாணவன் என பெயர் எடுக்கும் ரங்கராஜ் தந்தையின் ஆசைப்படி ராமகிருஷ்ணா கல்லூரியில் BSc computer technology படிச்சிருக்கிறார். என்னதான் படித்திருந்தாலும் அப்பாவின் சமையல் தொழில் மீது இவருக்கு ஆர்வம் இருந்ததுனால சமையல் பற்றி படிப்பை படித்து அதில் சின்ன நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு 2002ஆம் ஆண்டு சமையல் துறைக்குள் நுழைஞ்சார். அப்பா கற்றுக் கொடுத்த கைப்பக்குவம், அம்மாவின் ருசி, சமையல் மீது ரங்கராஜுக்கு இருந்த ஆர்வம் எல்லாமே சேர்ந்து ரங்கராஜை புகழின் உச்சிக்கு கொண்டு போச்சு. முன்னணி நடிகர் வீட்டு கல்யாணம் என்றாலும் அரசியல் பிரமுகரின் கல்யாணம் என்றாலும் மாதம்பட்டி ரங்கராஜின் தேதிக்காக பலரும் காத்திருந்தாங்க. டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராஜ விருந்து கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வச்சாரு ரங்கராஜ். கேட்ரிங் சர்வீஸில் கிட்டத்தட்ட 5000 பேர் வேலை செய்கிறாங்க. அதில் எப்படி சமைப்பது என்று சொல்லித் தருவது மட்டுமில்லாமல் உணவை எப்படி பரிமாறணுன்றதை கூட கற்றுக் கொடுக்கிறார். விக்ரம் படத்தின் வெற்றி விழாவில் மாதம்பட்டியின் உணவை ரசித்து சாப்பிட்ட கமல் அவரை புகழ்ந்து தள்ளிட்டார். அதைத் தொடர்ந்து சங்கர் மகளின் திருமணம், ராஜமௌலி வீட்டு விசேஷம், அர்ஜுன் மகள் திருமணம், அரசியல் பிரமுகரின் விசேஷம்னு எதுவாக இருந்தாலும் மாதம்பட்டி ரங்கராஜின் சமையல் கட்டாயம் இடம் பிடிச்சிடும். இப்படி சமையல் மட்டும் கலக்கி வந்த madhampatty rangaraj மெகந்தி சர்க்கஸ் படத்தில் ஹீரோவாக நடித்து நடிகராக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து பெண் குயின் என்ற படத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தார். தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய குக் வித் கோமாளி சீசன் 5ல நடுவராக இருக்கிறார். madhampatty rangaraj அவர்களுக்கு ஸ்ருதிபிரியா என்ற மனைவியும் 2 மகன்களும் இருக்காங்க. கடுமையாக உழைத்தால் நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு அனைவருக்கும் ஒரு உதாரணமாக இருந்த madhampatty rangaraj முதல் மனைவி இருக்கும்போது இரண்டாவதாக ஜாய் கிருஷ்ண என்பவரை திருமணம் செய்து கொண்டதாக ஃபோட்டோ வெளியாகி அதிர்ச்சியில் ரொம்பவே எல்லோரையுமே ஆழ்த்துச்சு. அதைத் தொடர்ந்து திருமணம் செய்து கொண்டு கர்ப்பமாகிவிட்டு என்னை ஏமாற்றிட்டாருன்னு ஜாய் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துருக்காங்க. அல்லும் பகலும் கடுமையாக உழைத்து சாதனை படைத்த ரங்கராஜ் பெண் விஷயத்தில் சறுக்கி பெயரை கெடுத்துக்கிட்டு இன்றைக்கு சமூக வலைதளங்களில் அது பேசக்கூடிய ஒரு பெரிய பொருளாக மாறி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.